சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் coolie பற்றி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் என்ன அப்டேட் கொடுத்தீங்களோ அப்படியே அந்த வீடியோவில் இருந்தது. இப்போ ஒரு டீசர் வந்தது பாருங்க, நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ அப்படியே இருந்தது. ஸோ இன்னும் இந்த படத்தில் வேற என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது, வேற என்னெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க சார், என்னென்ன புது அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது சார்?
100 நாளில் coolie படம் வெளியாக போகுது. அதுக்காண்டி ஒரு சின்ன டீசர் ஒன்று கட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த டீசரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டீசரே வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இதை விட இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த மெயின் பிக்சரில், கூலியோட மெயின் பிக்சரில் இருக்குது. அந்த விஷயம் தகவல்லாம் என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே படத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஹார்பரில் தான் இந்த படம் பேக்ரவுண்டில் நடக்க போகுது அப்படின்னு நம்ம முதலே சொல்லிட்டோம். இந்த தகவல் எல்லாம் புது தகவல் நம்ம சொன்னபோது இப்போ இந்த 100 நாளில் படம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டீசர் மாதிரி ஒன்று கட் பண்ணியிருக்காங்க. அந்த டீசரில் பாருங்கள், ஹார்பரில் நடக்குது, எல்லாமே ஹார்பரில் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. சும்மா அந்த டீசரே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அதாவது அதாவது வந்து சில நிமிடங்கள்லேயே வர அந்த டீசரு ஒரு பெரிய ரீச் ஆயிருக்கு. பெரிய லெவலில் ஆடியன்ஸ் பார்த்து அந்த டீசரே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டீசரில் ஸ்பெஷல் என்னன்னா, மைக்கை தூக்கிட்டு ஷோபின் சாகர் மலையாள நடிக்கிறார் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஷாட்டில் அப்படியே ஹார்பரில் நடந்து போறாரு. அதுக்கப்புறம் உபேந்திரா நடந்து போறாரு. அதுக்கப்புறம் நம்ம சத்யராஜ் எப்படி 100வது நாள் சத்யராஜ் எப்படி மொட்டை போட்டு வள வள வளவளன்னு பிரமாதமாக இருப்பாரோ அதே மாதிரி வந்து சத்யராஜ் ஃபுல்லாக மொட்டை போட்டு வேற மாதிரி ஒரு லுக்கில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பேக் ஷாட்டில் தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுனா அவர் முடியை கோதி விட்டுட்டு அவர் போகிற மாதிரி அதுவும் பேக் ஷாட்டில் காட்டுறாங்க. கடைசியில் ரஜினியுமே பேக் ஷாட்டில் தான் காட்டுறாங்க. கடைசியாக அந்த டீசர் முடியும் போது ரஜினி விசில் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் போட்டு முடிச்சிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றது, ரஜினி சும்மா நடித்தாலே எல்லாரும் ரசிப்பாங்க. அதுவும் ஹார்பர் பேக்ரவுண்டில் இப்போ நடிக்கிற படங்கள் எல்லாமே பெரிய வெற்றி படங்களாக இருந்திருக்கு ரஜினிக்கு. ரஜினி ஆரம்ப காலத்தில் தீன்னு ஒரு படத்தில் ஹார்பர் பேக்ரவுண்டில் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் வந்து என்ன எப்படி சொல்றது, செமையாக நடிச்சிருப்பாரு. ஒரு மாதிரி அந்த அந்த காலகட்டங்களில் அந்த படம் வந்து பெரிய வரவேற்பு பெற்ற படம். பெரிய லெவலில் ரஜினிக்கு ஒரு பேர் கொடுத்த படம். பெரிய ஆக்ஷன் படம். அந்த படத்தில் ஹார்பர்னு நீங்கள் வந்துட்டாங்கனாலே பாருங்களேன், ஒரு ஆக்ஷன் இருக்கும். ஒரு அதுக்குள்ள ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஹார்பர் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது சாதாரண ஹார்பர் சரக்கு வந்து இறங்குற இடம், கப்பல் வந்து நிற்கிற இடம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஹார்பருக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் என்னென்னமோ ஹார்பருக்குள்ள இருக்கு. ஹார்பருக்குள்ள பல மர்மங்கள் புதஞ்சிருக்கு. எப்பவுமே அது நான் ஹார்பரை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் பல அரசியல் சூழ்நிலைகள் கூட ஹார்பர்ல வந்து வச்சு டிசைட் பண்ற மாதிரியான சம்பவங்கள் கூட அங்கே நடந்திருக்கு. நம்ம நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். இப்போ பாருங்களேன், நம்ம புஷ்பா 2லையும் பாருங்க, ஹார்பரை பற்றி காமிச்சிருப்பாங்க. அந்த ஹார்பரில் நடக்கிற ஒரு சம்பவங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேஜிஎஃப் படத்தில் பார்த்தீங்களா, ராக்கி பாயை மீறி எந்த கப்பலும் இனிமேல் போக முடியாது, எந்த தங்கமும் இனிமேல் போக முடியாது, வெளியில் போக முடியாதுன்னு ஒரு டயலாக், ஒரு பவர்ஃபுல் டயலாக் இருக்கும். இதெல்லாம் காரணம்னா ஹார்பர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருடைய கேங்ஸ்டருடைய எப்படி சொல்றது, ஒரு ஆளுமை அங்கே இருக்கும். அதாவது நீடானா நாடானா, நான் பெரியாளா நீடா பெரியாளா. காரணம் என்னன்னா, அந்த கள்ளக்கடத்தல் இன்னும் பல விஷயங்கள் ஹார்பர்ல வந்து இறங்குற சரக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வந்து இறங்குதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஃபுல் பேக்கிங்காக வரும். அது பல ஹார்பர் சரக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டானா இருக்கிறாங்கல்ல, இந்த ரெண்டு பக்கம் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, நீ டானா நான் டானா, நீ பெரியாளா நான் பெரியாளா. இந்த இதுக்குள்ள வந்து இவருடைய சரக்கு வந்து வருது அப்படின்னா இந்த ஆள் போட்டிக்கு போட்டு கொடுத்துருவான், இந்த ஆளோட சரக்கு வருதுன்னா அந்த ஆள் போட்டிக்கு போட்டு கொடுத்துருவான். இந்த மாதிரி நிறைய பாலிடிக்ஸ் ஹார்பரை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த படத்தில் நம்ம ரஜினியுடைய கூலி படத்தில் ரஜினி ஹார்பரில் தான் மேக்சிமம் படம் எடுத்திருக்காங்க. ரஜினி வந்து சொல்லவே வேண்டாம், ரஜினினாலே மாசு தான், ரஜினினாலே கிளாஸு தான். அந்த மாதிரி ஒரு ஆக்டர். அவர் இந்த படத்தில் வந்து வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஆக்ஷன்லாம் நம்ம சொன்னோம்ல, ஏற்கனவே நம்ம சொன்னோம். என்ன சொன்னோம்னா, அதாவது வந்து நிறைய காட்சிகளை வந்து டூப்பே இல்லாமல் நானே நடிக்கிறேன் ரஜினி விருப்பப்பட்டு நடிச்சிருக்காரு. பல காட்சிகளை வந்து லோகேஷ் கனகராஜ் வேண்டாம் சார் இது ரிஸ்க்குன்னு சொன்ன போது கூட இல்லை இல்லை லோகேஷ் நீ விட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப ரிஸ்கான காட்சிகள் ரஜினி நடிக்க கேட்ட போது லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்ட்ரிக்டா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா, ரஜினி வந்து தமிழ்நாட்டோட பொக்கிஷம். அதனால லோகேஷ் கனகராஜ் ஏதாவது அனுமதி கொடுத்து ரஜினிக்கு சின்ன காயப்பட்டா கூட இன்னைக்கு வந்து ரசிகர்கள் வந்து துடிச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மாசான ஒரு ஆர்டிஸ்ட். இன்னைக்கும் வந்து 74 வயசுலையும் ரஜினிக்கு இருக்கிற கரிஷ்மா இருக்கு பார்த்தீங்களா, அது வேற யாருக்குமே கிடையாது. எந்த நடிகர் வந்து இந்திய லெவலில் மட்டுமில்ல உலக லெவலில் ஒரு 74 75 வயசுல இவ்வளோ பெரிய கரிஷ்மாவோட இவ்வளோ பெரிய எப்படி சொல்றது ஆளுமையோட இன்னைக்கு ஒரு படம் வந்தால் கூட அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு தலைவரே தலைவரேன்னு விசில் அடிச்சு கொண்டாடுற அளவுக்கு யார் இருக்காங்கன்னா யாருமே அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அந்த மாதிரியான எப்படி சொல்றது, ரஜினி அது வந்து கடவுளுடைய கிஃப்ட். அதுக்கேற்ற மாதிரி ரஜினி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனிதர், எல்லாரோடையும் அன்பாக பழகக்கூடியவர், எல்லாரோடையும் ரொம்ப நட்பாக இருக்கக்கூடியவர். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அவருடைய ஹார்பரில் நிறைய சண்டை காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த சண்டை காட்சிகள்லாம் வேற மாதிரி வந்திருக்கு. அந்த உப்பு காற்று இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 4-5 நாள் ஹார்பரில் நடத்தும் போது ரஜினிக்கு அந்த உப்பு காற்று ஒத்துக்கல. ஏன்னா வயசு அப்படி ஒத்துக்காம அவர் கொஞ்சம் லைட்டாக ஃபீவர் மாதிரிலாம் வந்துருச்சு. அதனால லோகேஷ் என்ன பண்ணிட்டார், இமீடியட்டாக வந்து ஹார்பர் மாதிரி ஒரு செட்டை வேற இடத்துல போட்டு மீதி காட்சிகள்லாம் அங்கே படப்பிடிப்பு பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்பரை பொறுத்த வரைக்கும் பல ரகசியங்கள் எப்போவுமே மறைஞ்சிருக்கும். அந்த பல ரகசியங்கள் என்ன, எப்படிப்பட்ட கள்ளக்கடத்தல், எப்படிப்பட்ட சூழல் ஹார்பரில் இருக்குங்கிறத இந்த படத்தில் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒரு டார்க் சைடு ஆஃப் ஹார்பர்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, அது நிறைய படங்களில் காமிச்சிருக்காங்க. இந்த படத்துலையும் அதை வந்து லோகேஷ் காமிச்சிருக்காரு. லோகேஷை பொறுத்த வரைக்கும் அவர் வேற மாதிரி ஒரு படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ கிடைச்சா அந்த ஹீரோவை அப்படியே வந்து கொண்டாடுற அளவுக்கு படம் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கு நம்ம உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா நம்ம விக்ரம் படத்தை சொல்லலாம். கமலஹாசன் வந்து பெரிய லெவலில் அந்த படம் தான் ஒரு கமலஹாசனுடைய கேரியர்லேயே பெரிய கலெக்ஷன், பெரிய பிளாக் பஸ்டர் படம் அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் பண்ணி விட்டு போயிட்டாரு. இப்போ அந்த படத்தை பார்த்துட்டு ரஜினிக்கு லோகேஷோட ஒரு படம் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு. லோகேஷை கூப்பிட்டு ஒரு கதை கேட்டப்ப அந்த கதையை வந்து சொல்றாரு. அந்த கதை ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த படம் தான் coolie. இப்போ அந்த படத்துல வந்து அதாவது வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு ரஜினி, இது வரைக்கும் ஆடியன்ஸ் பார்க்காத ஒரு ரஜினியை வந்து லோகேஷ் காமிக்கணும்னு நினைக்கிறாரு. லோகேஷ்க்கு ரொம்ப பிடிச்ச படம், அதாவது ரஜினியோட படத்திலேயே ரொம்ப பிடிச்ச படம் எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி படம். தளபதி படத்துல ரஜினி பாருங்க, பெரிய பஞ்ச் டைலாக்லாம் பேச மாட்டார். மணிரத்னம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பஞ்ச் டைலாக் அதெல்லாம் வைக்க மாட்டாரு. வேற மாதிரி ஒரு கேரக்டர், அந்த தேவா கேரக்டருக்கு பார்த்தீங்களா, அந்த கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஆடியன்ஸ் வந்து ரஜினியோடைய தளபதி படத்தில் வந்த அந்த கேரக்டர் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு படம் தளபதி. நிறைய இடங்கள்ல பாருங்க, நம்ம பார்த்துருப்போம். ஏன் வந்து தளபதி பார்ட் 2 எடுக்கக்கூடாது, தளபதி பார்ட் 2 எடுக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினியே ஒரு மேடையில் சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து தளபதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஷா, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் மறுபடியும் பண்ணக்கூடாது, மறுபடியும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி ஒரு மாஸ் படம் அது மறுபடியும் பண்ணவே முடியாது, நானே நடித்தா கூட அப்படி அதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே முடியாது, அந்த படமெல்லாம் அந்த படம் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரஜினியே சொல்லியிருக்காரு.
பாஷா.
இப்போ அப்படிப்பட்ட ரஜினியே ஜெயிலரில் நடிக்கிறாருன்னா ஜெயிலரில் இன்னொரு மாதிரியான டைமென்ஷனில் நெல்சன் ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ஜெயிலரில் நடிக்கும் போது நம்ம பார்த்தோம், நெல்சன் ஏற்கனவே ஒத்துக்கிட்டாரு. அந்த நேரத்தில் பீஸ்ட் படம் வந்துச்சு. அந்த பீஸ்ட் படத்தினுடைய பெரிய தோல்வியில் வேற டேரக்டரை மாற்றலாங்கிற மாதிரி நிறைய சர்ச்சையெல்லாம் வந்தபோது கூட ரஜினி வந்து முடியாது அப்படின்னு சொல்லி ஜெயிலரில் நடித்தார். அது பெரிய வெற்றி படம். இப்போ ஜெயிலர் 2ல வந்து அதாவது நெல்சனும் வேற ஒரு கலக்கலான கதையோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நம்ம coolie படத்துக்கு வருவோம். அப்போ lokesh kanagaraj வந்து இந்த படத்துல எந்த அளவுக்கு ஹார்ட் எஃபர்ட் போடணுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் எஃபர்ட் போட்டிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் உள்ள பல படங்களுடைய கனெக்ஷனை கொண்டு வந்து வைப்பார். இப்போ இந்த படத்தில் ஒரு கேரக்டர் கூட தேவான்னு ஒரு கேரக்டர் வச்சிருக்காரு. அதெல்லாம் லோகேஷ் கனகராஜனுடைய எப்படி சொல்றது, அவருடைய ஸ்பெஷல் டச் அதெல்லாம் இதெல்லாம் படத்தில் இருக்கு. இந்த lokesh kanagaraj இந்த படத்தை எடுக்கிற விதத்தை பார்த்து ரஜினியை ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார். சூப்பராக எடுக்கிறீங்க, பிரமாதமாக எடுக்கிறீங்க, ஹாப்பி ஆயிட்டார். ரஜினி பொதுவாக பார்த்தீங்கன்னா இளைஞர்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணி தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அதே மாதிரி அவங்க மனசு கோணாமல் நடிச்சு கொடுப்பார். எதா இருந்தாலும் ரஜினி மனசு கோணாமல் நடிச்சு கொடுப்பார். அப்படி இந்த படமும் வந்து பெரிய லெவலில் வந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு அனிருத் என்னதான் மேஜிக் பண்ணுவார்னு தெரியல. அதாவது வேற படங்கள்ல அந்த பாட்டு, அனிருத்தோட பாட்டு பெரிய லெவல்ல பேசப்பட்டு வெற்றி அடைஞ்சால் கூட ரஜினியோட படத்துக்குன்னு ஸ்பெஷலாக கொண்டு வந்து இறக்கிறாரு. நம்ம பல படங்கள்ல வந்து ரஜினி படத்தினுடைய அனிருத் சாங்ஸ் வந்து பெரிய ஹிட்டு மாசா மாறி இருக்கு. ரஜினி பாருங்க, ஒரு காலகட்டங்கள்ல இளையராஜாவோட நடிச்சாரு, பாடல்கள்ல நடிச்சாரு. அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மானோட பாடல்கள்ல நடிச்சாரு, இசையில நடிச்சாரு. இப்போ வந்து அனிருத்துக்கு அப்புறம் வேற யார்ட்டையும் போறது இல்லை, ரஜினி விரும்புறது இல்லை. காரணம் வந்து அனிருத் வந்து ரஜினிக்கே ட்ரெய்லர் மேட பாட்டுகள்லாம் போட்டு கொடுத்து ரஜினிக்கு ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்களோ, எவ்வளோ என்டர்டெய்னிங்காக அந்த பாட்டை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்குறாரு. அதனால ரஜினிக்கு வந்து அனிருத் ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப சின்ன பையன், உறவினர் தான், ஆனாலும் அனிருத் ரொம்ப பிடிச்சி தொடர்ந்து அவரோட படங்களில் பார்த்தீங்கன்னா அனிருத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் உள்ள பாடல்கள் எல்லாமே வேற லெவலில் வந்து அனிருத் போட்டிருக்காரு. இது எல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இந்த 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 கதைக்களம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கதைக்களம் வந்து ரொம்ப அழுத்தமான கதைக்களம். அதாவது எந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி அழுத்தமான ஒரு கதையை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தமான கதையை சொல்லியிருக்காரு. இங்கே நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம், முழு கதையும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்தில் நம்ம சொன்னோம்ல, ரெண்டு கேங்ஸ்டருக்கான போட்டி, நீ ராஜாவா நான் ராஜாவா அப்படிங்கிற போது ரஜினியா இல்லை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வில்லன் வந்து இங்கே டாமினேட் பண்ணுவாங்களா மாதிரி ஒரு பெரிய ஒரு டஃப் போர் ஒன்று நடக்குது இந்த படத்தில். அதில் வந்து எப்போவுமே ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் சார், அந்த ஹீரோக்கு ஈக்குவலாக வில்லன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த படம் எப்போவுமே பேசப்படும், பெருசாக ஆடியன்ஸ் விரும்புவாங்க அந்த மாதிரி படங்களை. அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ரஜினிக்கு டஃப்பாக வந்து வில்லன் இருக்காரு. பெரிய, அதாவது எப்படி சொல்றது, ரஜினியும் மிகப்பெரிய எஃபர்ட் போட்டு இந்த படத்தை நடிச்சிருக்காரு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய எடிட்டிங் வந்து எப்படி போயிட்டுருக்கு இந்த படத்தோட? ஏன்னா இப்போ அதுதானே ஓடிக்கிட்டு இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. படத்தோடைய எடிட்டிங் போயிட்டுருக்கு, படத்தோடைய எடிட்டிங் போயிட்டுருக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டீசர் எப்போ வரப்போகுது, இந்த படத்தை யார் பார்த்துட்டாங்க சார் இப்போ வரைக்கும்?
இந்த படத்தை வந்து முழுசா அனிருத் பார்த்தார். அனிருத் வந்து முழுசா பார்த்துட்டாரு. அனிருத் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு அவரே வந்து ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு, இந்த படம் வந்து வேற மாதிரி வந்திருக்கு, ரஜினியோடைய படத்திலேயே வேற மாதிரி பெரிய மாஸ் என்டர்டெயின்மெண்ட் இந்த படத்துல வந்து காத்திருக்கு. ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த படம் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆனால் பெரிய சம்பவம் காத்திருக்கு, எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு படம். இதை வந்து எப்படி சொல்றது, ரஜினி லோகேஷ் கனகராஜோட காம்பினேஷன் the பெஸ்டா இருக்கும் இந்த படத்துல அப்படிங்கிற மாதிரி அனிருத் சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் வேறு சிலர், அதாவது வந்து எடிட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எடிட்டர் கீழே வந்து ஒரு 4-5 அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் இருக்காது, அதாவது வந்து மியூசிக்கெல்லாம் இருக்காது. அவங்களும் படத்தை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த படம் வந்து வேற மாதிரி வந்திருக்குன்னு சொல்றாங்க, பேசுறாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் கூலி படம் வந்து சன் பிக்சர்ஸ்னுடைய மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கும் அப்படின்னு சன் பிக்சர்ஸும் எதிர்பார்க்குறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துல வந்து ஒரு எப்படி சொல்றது, வேற ஒரு வைப்ல ரஜினி நடிச்சிருக்காரு.
ஸோ இந்த படத்துடைய எல்லாருமே எதிர்பார்க்குறது வந்து இந்த படத்துடைய கலெக்ஷனை வந்து எந்த அளவுக்கு குறி வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு கலெக்ஷன்?
இது வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் யாருன்னா ரஜினி தான். இப்போ 2.0 தான் வந்து பெஸ்ட் கலெக்ஷன், அதாவது வந்து இது வரைக்கும் ஹையஸ்ட் கலெக்ஷன், தமிழ் சினிமாவோட உச்சபட்ச கலெக்ஷன் எந்த படத்தில் அப்படின்னா கிட்டத்தட்ட 800 கோடி ரூபா எந்த படத்தில் அப்படின்னா 2.0 தான். அந்த கலெக்ஷனை இன்னைக்கு வரைக்கும் முறியடிக்கல, யாராலையும் முறியடிக்க முடியல. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கலெக்ஷன் கிங் நான் தான் கலெக்ஷன் கிங்னு சுற்றிட்டு இருக்காங்க எல்லாம் யங்ஸ்டர்ஸ். அவங்களால ரஜினி காம்படிட் பண்ணி அடுத்த ஒரு இதை தாண்டின ஒரு கலெக்ஷனை யாராலையும் கொடுக்க முடியல. ஆனால் இந்த கூலியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 கோடி நிச்சயமா தாண்டும். ரஜினியோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெக்கார்டை வந்து இந்த கூலி படம் ரஜினி படமே உடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
நீங்கள் சொல்லியிருந்தீங்களா சார், மே 1 வந்து ஒரு டீசர் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்காங்க சார், அன்றைக்கி வரலன்னா கூடி சீக்கிரம் நீங்கள் அதை எதிர்பார்க்கலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்துருச்சு. என்ன ஒரு 2-3 நாள் தான் மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துருச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டீசர், மெயின் டீசர் வரப்போதா, சிங்கிள் வரப்போதா, என்ன நடக்க போகுது சொல்லுங்கள்.
அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தான். இனிமேல் பாருங்க, வெறும் 100 நாள் தான் இருக்குது. அந்த 100 நாள் இருக்குன்னு அவங்க டீசர் விட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 97 நாள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கூலி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு ஒரு டீசர், வேற ஒரு மாதிரியான ஒரு அஃபிஷியல் டீசர் வந்து வெளியிட போகிறாங்க சன் பிக்சர்ஸ். அது இல்லாமல் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு first single, second single, third சிங்கிள்னு ஒரு 2-3 சிங்கிள் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரைலர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோஷன் ஆடியோ ரிலீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய கிராண்டான ஒரு ஆடியோ ரிலீஸு. கிட்டத்தட்ட நேரு ஸ்டேடியம் மாதிரி ஒரு ஸ்டேடியத்தில் நடத்தணும் அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் ரஜினியோட சேர்ந்து இன்னும் பல பிரபலங்கள் மேடையில் தோன்ற போகிறாங்க.
அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்க போகுது. ப்ரொமோஷனே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படத்துடைய ட்ரெய்லர் மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமா. அப்போ ப்ரமோஷனே வந்து வேற லெவலில் பண்ணுறதுக்காண்டி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னங்கிறது இது வரைக்கும் அவங்க ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஆடியன்ஸ்க்கு ஒவ்வொரு ப்ரமோஷனும் கொடுக்கும்போது வேற மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கணும், வேற மாதிரி ஒரு ரீச் இருக்கணும். இந்த படத்தை வேற லெவலில் வந்து ரீச் பண்ணணும், இந்த படத்தை வேற லெவலில் வெற்றியாக ரசிகர்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காண்டி பல விஷயங்களை வந்து இன்னும் வெளியிடாமல் ரகசியமாகவே வச்சுருக்காங்க. ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் 100 நாள் தான் இருக்கிறதுனால அடுத்தடுத்து அடுத்து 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 அதனுடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ப்ரொமோஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தினுடைய வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, பார்வை, மக்கள்கிட்ட அந்த பார்வை வந்து இன்னும் பல மடங்கு ஜாஸ்தியாயிரும்.
இப்போ உள்ள ஸ்ருதிஹாசன் உள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஸ்ருதிஹாசன் கண்ணுக்கு தெரிவாங்களா இல்லை கமல் கண்ணுக்கு தெரிவாரா? அதே மாதிரி இந்த படத்துக்கு டிஐ கலரிங் வந்து இது வரைக்கும் பண்ணாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சினிமாவில் வேற ஒன்று ட்ரை பண்ணிருக்கேன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா?
ரஜினியும் கமலஹாசனும் பல படங்கள்ல ஆரம்ப காலத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரஜினியும் கமலும் சேர்ந்தே எடுத்த முடிவு தான், நீங்கள் தனியாக நடிங்க, நான் தனியாக நடிக்கிறேன், ரெண்டு பேருக்கும் வேற வேற மார்க்கெட் இருக்குது, அதை ஒன்றா கிளப் பண்ணி அதாவது வியாபாரத்தை குறைச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இன்னைக்கு வரைக்கும் ரஜினி கமல் சேராமல் பல படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட ரஜினியும் கமலும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க மாட்டாங்களா, ரஜினியும் சம்பந்து ஏன் சேர்ந்து நடிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ் கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கு தொடர்ந்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ வந்து ரஜினியோடைய coolie படத்துல கமலஹாசனோட பொண்ணு ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க. இப்போ ஸ்ருதிஹாசனும் ரஜினியும் வந்து ஃப்ரேம்ல நிற்கும் போது ஆடியன்ஸ் பார்க்கும்போது அதாவது வந்து எப்படி கனெக்ட் பண்ணிப்பாங்கன்னா, ஸ்ருதிஹாசனும் ரஜினியும் நடிக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ரஜினியும் கமலஹாசனும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிப்பாங்க. அது வேற மாதிரியான ஒரு வைபாக இருக்கும், அது வேற மாதிரியான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இப்போ டிஐலாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இது வரைக்கும் ஹாலிவுட் ரேஞ்சில் இந்த படத்தினுடைய டிஐலாம் பண்ணணும், எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கணும், அந்த கலர் டோன்லாம் பிரமாதமாக இருக்கணும். ஆடியன்ஸ் பார்க்கும்போது அந்த அதாவது வந்து நம்ம ஹார்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னாலே வேற மாதிரி ஒரு ஷேடில் இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இன்ச்சாக அதனுடைய ஒர்க்கெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லா வேலையுமே தீவிரமாக துரிதமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எடிட்டிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் டப்பிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் கிரேடிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் டிஐ நடந்துட்டு இருக்கு, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஃபைனலாக வந்து இதுதான் படம் அப்படிங்கிறத ரெடி பண்ணிட்டாங்க. அந்த படத்துக்கு இனிமே அனிருத் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறது மட்டும்தான் மிச்சமாக இருக்கு. அதையும் சேர்த்துட்டா படம் வேற ஒரு வடிவத்துக்கு வந்துடும்.
ஓகே சார், நம்ம இந்த வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ரஜினி ரசிகர்கள் வந்து முதல்ல உங்ககிட்ட வந்து ஒரு thanks சொன்னாங்க. ஏன்னா பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்தது, நம்ம சைட்லேருந்து மட்டும்தான் அதிகமான அப்டேட் இது வரைக்கும் கூலியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
ஸோ இது மட்டும் போதாது. ஸோ அவங்க உங்களுக்கு thanks சொன்னாங்களே, பதிலுக்கு நீங்கள் நிறைய அப்டேட் கொடுக்கணுன்றதை இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நிச்சயமாக பல அப்டேட்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். தொடர்ந்து coolie படத்தினுடைய அப்டேட்ஸை இன்னும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். வாரி வழங்கிட்டே இருப்போம் ரசிகர்களுக்கு.
நன்றி சார்.
நன்றி.